ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சோகமான செய்தியை நம்ம பார்த்துருப்போம். விஜயகாந்த் அவர்கள் இறந்த செய்தி தான் ரொம்பவே சோகமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் இறப்புக்கு குஷ்புவாக இருக்கட்டும், பாரதி ராஜாவாக இருக்கட்டும், சேரனாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் திரைப்பிரபலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. வைரமுத்து அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போல் திரைப்பிரபலங்கள் என்ன சொன்னாங்க, என்ன மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாணிக்கத்தை தங்கமான உள்ளம் கொண்ட மனிதரை இழந்துவிட்டோம் என்று விஜயகாந்த் மறைவுக்கு நடிகை குஷ்பு, இயக்குனர் பாரதி ராஜா இரங்கல் தெரிவித்துள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் எழுபத்தோரு வயதில் உடல்நலக்குறைவால் இன்று சென்னையில் காலமானார். மியாட் மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலம் விஜயகாந்த் உடல் வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டது. கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் விஜயகாந்த் காலமானார். கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் விஜயகாந்த் உயிர் பிரிந்தது. விஜயகாந்த் மறைவு செய்தியை அறிந்த ரசிகர்கள், தேமுதிக தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி வருகின்றனர். விஜயகாந்த் வீட்டின் முன்பும் கட்சி அலுவலகம் முன்பும் ஏராளமான தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். அரசியல் கட்சியினர், திரைத்துறையினர் பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஸோ அந்த வகையில் மாணிக்கத்தை தங்கமான உள்ளம் கொண்ட மனிதரை இழந்துவிட்டோம், உங்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று நடிகை குஷ்பு இரங்கல் தெரிவித்துள்ளார். விஜயகாந்தை இழந்து வாடும் குடும்பத்தினர், ரசிகர்கள், கட்சி தொண்டர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் என்று கண்ணீரோடு குஷ்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து அதே போல் வந்து வானதி ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது, திரைத்துறையிலும் அரசியலிலும் captain vijayakanth பெரும் சகாப்தம். திரைத்துறையில் விஜயகாந்த் பிடித்த இடம் என்பது யாராலும் நிரப்ப முடியாதது என்று வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதே போல் ஜார்க்கண்ட் ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பு நண்பர், மனிதநேய மிக்க மனிதர், சிறந்த கலைஞர் விஜயகாந்த் என்று ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் புகழாரம் சூட்டியுள்ளார். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி சேர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என்று சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதே போல் சேரன் அவர்கள் சொல்லும்போது, வாழும் காலம் முழுவதும் சிறந்த மனிதனாய் வாழ்ந்து காண்பித்தவர் நீங்கள் என்று இயக்குனர் சேரன் அவர்கள் கூறியுள்ளார். வார்த்தைகளை தேடுகிறேன் கேப்டன், இறப்பு செய்தி குறித்த எந்த வார்த்தைகளுமே உங்களுக்காக எழுத மனம் ஓ ஒவ்வவில்லை. தீரா நோயிலிருந்து விடுதலை பெற்று போய் வாருங்கள், வணங்குகிறேன் என விஜயகாந்த் மறைவுக்கு சேரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். அதே போல தமிழ் திரைப்படத்துறைக்கு பேரிழப்பு அப்படிங்கிற மாதிரி பாரதி ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயகாந்த் மறைவு தமிழ் திரைப்படத்துறைக்கு பேரிழப்பு என்று இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். எனது நண்பர் captain vijayakanth மறைவு மிகுந்த துயரமும் வேதனையும் அளிக்கிறது என்று கண்ணீரோடு பாரதி ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு, இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சோகங்க. ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த மனிதர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இறந்தது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி செய்திகளை கேட்கும்போது. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் அவர் சரியாக இருந்திருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருப்பார். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இப்படிப்பட்ட இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் வைரமுத்து அவர்கள் சொல்லும்போது கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தொடர்பாக கவிதையே வந்து பார்த்திங்கன்னா வைரமுத்து பதிவிட்டிருக்காரு. எரிமலை எப்படி பொறுக்கும் என்ற என் பாடலுக்கு உயிர் கொடுத்த கதாநாயகன் வந்து உயிரிழந்து போனது ரொம்பவே வந்து சோகமாக இருக்குது. திரையில் நல்லவர், அரசியலில் வல்லவர், சினிமாவிலும் அரசியலிலும் டூப் அறியாதவர், கலைவாழ்வு பொதுவாழ்வு கொடை மூன்றிலும் பாசாங்கு இல்லாதவர், கலைஞர் ஜெயலலிதா என இருபெரும் ஆளுமைகள் அரசியல் செய்த காலத்திலேயே அரசியலில் குதித்தவர் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயரம் தொட்டவர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவரை நில்லென்று சொல்லி நிறுத்திவிட்டது காலம், வருந்துகிறேன், கண்ணீர் விடும் குடும்பத்தாருக்கும் கதறியழும் கட்சி தொண்டர்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஆர்ஐபி விஜயகாந்த்னு போடுங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்சது அது ஒன்று தான். விஜயகாந்த் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய எல்லாரோடும் சேர்ந்து நாமளும் இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.